இதெல்லாம் வரப்பில் இருக்கிற பில்லு மாட்டுக்கு அறுத்து வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. இது ஃபுல்லுமே நாங்கள் நேற்று எடுத்த களை தான், நெல் பயிரில் முளைச்சிருக்கிற களை தான். பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இது இந்த சைடில் இருக்கிற களையை மட்டும் இந்த மாதிரி வரப்பு மேலே நாங்கள் விசிறி போட்டுருவோம். மீதி சென்ட்ரல் இருக்கிறதெல்லாம் அப்படியே சேத்துக்குள்ளேயே வச்சு காலில் மிதித்து பொறிச்சிடுவோம். ஏன்னா அங்கே இருக்கிறதெல்லாம் வெளியே தூக்கி விசிற முடியாது. அதனால தான் இதில் பாருங்கள் எவ்வளவு களை இருக்குது. இந்த பயிர் நட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே அதில் வந்துருக்கிற களையை பாருங்கள். இது மட்டும் நேற்று எடுத்தது. இது பாருங்கள், இந்த ஓரம் மட்டும் களை இல்லை, அந்த சென்ட்ரல் மட்டும் ரொம்ப அப்படியே ஒத்தா தெரியுது. ஃபுல்லும் களை தான் எல்லாமே. நாங்கள் மட்டும் எப்போவுமே ரெண்டு டைப் களை பறிக்கணும், அந்த அளவுக்கு களை வருது இதில். பாருங்கள், விவசாயத்துக்கு ஆள் வர்றது ரொம்ப சிரமம். விவசாய வேலையும் அதே மாதிரி தான் ரொம்ப கடினமான ஒரு வேலை தான். ஆள் வரல, ரெண்டு பேர் மட்டும்தான் எடுத்திருக்காங்க, எடுக்கிறாங்க. நாங்களும் போய் நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து நாங்கள் எடுப்போம், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போவுமே நல்லது சீக்கிரம் வராது, கெட்டது மட்டும் சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பயிர் நல்லா வரல, களை மட்டும் நிறைய வந்திருக்கு.